ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் தமிழர் கட்சியில் அதிகமான வாக்குகள் வாங்கக்கூடிய வேட்பாளர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப கம்மி தான். அதில் முக்கியமான ஒரு வேட்பாளர் வந்து காளியம்மாள். அவங்க வந்து பாஜகவில் இணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, பாஜக மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனை காளியம்மாள் வந்து சந்திச்சிருக்காங்க. அவங்க சந்திச்சுட்டு வந்த பிறகு இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான், மீனவர்கள் பிரச்சனை பற்றி தான் நான் அவர்கிட்ட வந்து பேசினேன் அப்படின்னு காளியம்மாள் சொல்லியிருந்தாலுமே கூட காளியம்மாளுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, பாஜக தான் அப்படிங்கிற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். வழக்கமாக வந்து அரசியலில் ஒருத்தவங்க போயிட்டு முக்கியமான ஆள் ஒருத்தவங்க ஒரு தலைவரை சந்திக்கிறாங்க அப்படின்னா அது வந்து மரியாதை நிமித்தமாக இருந்தாலுமே கூட அதற்கு பின்னாடி ஒரு அரசியல் வந்து இருக்கும். அந்த மாதிரி தான் நயினாரை வந்து சந்திச்சுட்டு காளியம்மாள் வெளில வந்து செய்தியாளர்களை வந்து சந்தித்தாங்க. அதில் வந்து தமிழக மீனவர்களுடைய உரிமைகளை வந்து மீட்கணும், அதுக்காக தான் நான் வந்து அவரை வந்து சந்தித்தேன். அதேமாதிரி இந்த வருஷத்தோட இறுதியில் நான் வந்து ஒரு புதிய அரசியல் கட்சியில் வந்து சேரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரி காளியம்மாள் சொல்லியிருப்பாங்க. எந்த கட்சி அப்படிங்கிறத அவங்க வந்து குறிப்பிடலை. அதேமாதிரி வரப்போகிற 2026 சட்டசபை தேர்தல் ரொம்ப வித்தியாசமான ஒரு களமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் காளியம்மாள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இவங்க ஆல்ரெடி நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறையின் ஒருங்கிணைப்பாளராக வந்து இருந்திருக்காங்க. மக்களவை தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் வந்து போட்டியிட்டு 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை வந்து வாங்கினாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பில் அதிக வாக்குகளை பெற்ற வேட்பாளர்களில் ரொம்ப முக்கியமான ஒரு முகமாக காளியம்மாள் வந்து பார்க்கப்பட்டாங்க. இவங்க வந்து நல்ல ஒரு பேச்சாளரும் கூட, Seeman அளவுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து ரொம்ப காரசாரமாக வந்து பேசுவாங்க. இவங்களுக்குனே வந்து தனி ரசிகர்களே வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து இருந்தாங்க. ஆனால் 2024 Seeman உக்கும் இவங்களுக்கும் வந்து நிறையா கருத்து வேறுபாடு வந்து ஏற்பட்டுச்சு, பனிப்போரே வந்து போணுச்சு. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வந்து கடந்த ஒரு 1 இயராகவே வந்து இவங்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. Seeman கிட்ட போய் டேரெக்டாக பேச முடியல. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து குறிப்பிட்டு வேறு வழி இல்லாமல் நான் வந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த பிப்ரவரி மாதம் இவங்க வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகுனாங்க. அதுக்கப்புறம் விலகின பிறகு நிறைய அரசியல் கட்சிகள் இவங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. அந்த சமயம் தான் TVK தமிழகத்தில் வந்தாங்க. அப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் இந்த மாதிரி மாற்று கட்சியினர் வந்து தாவேக்கால இணைஞ்ச சமயத்தில் காளியம்மாளும் வந்து தாவேக்கால இணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் வந்துச்சு. அதே மாதிரி அதிமுக மற்றும் திமுக ரெண்டு கட்சி தரப்பில் இருந்தும் காளியம்மாள் கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் வந்து காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் இருந்தப்ப அதிகமாக யாரை விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா அதிமுக மற்றும் திமுக ரெண்டு திராவிட கட்சிகளை விமர்சனம் பண்ணி தான் வந்து பேசியிருக்காங்க. அந்த மாதிரி ரெண்டு கட்சிகளை வந்து திட்டிட்டு இப்போ திரும்ப அதே கட்சியில் போய் இணைஞ்சாங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல பேர் வந்து கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால அதிமுக திமுக வந்து வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் காளியம்மாள் வந்து இருந்தாங்க. அப்போ இவங்களுக்கு இருக்க வேறு ஆப்ஷன் அப்படின்னு பார்க்குறப்ப பாஜக, காங்கிரஸ், தவெக இந்த மாதிரி கட்சிகள் தான் வந்து இருக்குது. ஏன்னா வந்து நான் காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக வந்து அவங்க வந்து பெரிய ஒரு உயரத்தில் இருக்கக்கூடிய ஆள் வந்து கிடையாது. அப்போ தனிப்பட்ட முறையில் அவங்களால வந்து கட்சி தொடங்கி அந்த மாதிரி வந்து போக முடியாது. அப்போ இருக்கிற ஆப்ஷனில் பார்க்குறப்ப தவெக நல்ல ஒரு ஆப்ஷனாக வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து தவெக Vijay சொல்கிற விஷயம், அவருடைய கொள்கை அப்படிங்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க நாம் தமிழருக்கு எதிராக வந்திருக்கு. அதேமாதிரி இப்போ ஒரு பிரச்சனை வந்த உடனே நம்ம TVK வந்து என்ன மாதிரி ஆகுது, அதில் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத காளியம்மாள் வந்து பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் நயினார் நாகேந்திரனை காளியம்மாள் வந்து சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போ இப்போதைக்கு வந்து அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, காளியம்மாளுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, பாஜக தான் இருக்குது, வேறு எந்த கட்சியிலையும் போய் வந்து இணைய முடியாது, அப்படி இல்லைன்னா வந்து எந்த கட்சியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்காக அவங்க வேணால் வந்து குரல் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை காளியம்மாள் மட்டும் பாஜகவில் போய் இணைஞ்சாங்க அப்படின்னா நாம் தமிழரில் இருந்தப்பவே 1 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகளை அவங்க வந்து வாங்கினாங்க. இப்போ அதிமுக பாஜக கூட்டணியில் வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து பாஜகவில் காளியம்மாள் இணைந்து திரும்ப வந்து தேர்தலில் போட்டிட்டாங்க அப்படின்னா அந்த 1 லட்சம் அப்படிங்கிறது இப்போ வந்து பல மடங்கு உயரும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. நன்றி.